ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்து இணையத்தில் ஒரு சிப்பி எடுக்கக்குன்னு போயிருந்தேன். அங்கே வந்து வந்து அந்த கடற்கரையில் வந்து ஃபுல்லாகவே சிப்பி தான். அந்த பாறையில் மொத்தமே சிப்பியாக தான் இருக்குது. நான் அந்த அந்த இடத்துல வந்து மாலை மாலை மாதிரி தான் சிப்பி இருக்குது ஃபுல்லாக நாங்கள் செத்தி எடுத்த இடத்துல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் அந்த இடத்துல பாருங்க, இந்த கரிச்சை எப்படி சின்ன சின்ன கரிச்சை கரிச்சை கரிச்சையாக இருக்குங்களா, அது மாதிரி ஒரு செத்துலேயே ஒரு ஆயிரக்கணக்கான சிப்பி வரும். இதெல்லாம் வளராது. என்னென்னா கரையில் இருக்காண்டு வளராது. இது அலை அடித்த இனி உள்ளாடியெல்லாம் நல்லா வளர்ச்சி காணும். ஆனால் இங்கே வந்து வளர்ச்சி குறவாக தான் இருக்குது. எப்பா இஷ்டம் போல் சிப்பி. எனக்கு அது ஒரு குத்துல ஒரு சாக்கில் நான் எடுத்தோன்னு வந்ததே ஒரு செம்முடு இருந்து எனக்கு அது நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்து. என்னென்னா ചെറിയ சிப்பியாக இருந்தாலும் நல்ல சதை இருந்து. நம்ம பெரிய சிப்பிகளாக்கிட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் ചെറിയ சதை இருந்தாலும் ஆனால் சதை இருந்து, நான் இல்லைன்னு சொல்லறது. சூப்பராக இருந்து நான் சாப்பிட்டேன் மக்களே, சூப்பராக இருந்து. நீங்களும் அங்கே என்ன போனால் எடுங்க. ஆனால் அது கவனமாக எடுக்கணும், அது கொஞ்சம் பார்த்துடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஓகே, பாய்.